Vellore கோட்டை வெற்றிக்கு காரணம் மண்டி தெரு மார்க்கெட்டு வணிகர் சங்கம். சுதந்திரத்துக்கு முதல் போர் வேலூர் மண்டி தெரு மார்க்கெட்டு வணிகர் சங்கம். தொடர்ந்து ஆன்மீகத்துக்காகவும் தேச நலனுக்காகவும் வேலூர் வியாபாரிகள் பாடுபட்டு கொண்டு வருவது மக்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம். சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாகவே வேலூர் மார்க்கெட்டுக்கு நேதாஜி பெயர் வைத்து அழகு பார்த்த வியாபாரி பெருமக்கள். நேதாஜி மார்க்கெட்டு சார்பில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்தநாள் விழா ஆண்டுதோறும் சிறப்பாக செய்து கொண்டு வரும் சுனில்குமார் நந்தா வியாபாரி பெருமக்களை வாழ்த்துவதற்காக சிறப்பு அழைப்பாளராக பிஜேபி உடைய அஸ்வத்தமன் மாநில செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டு சுபாஷ் சந்திரபோஸ் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். வேலூர் வணிகர் சங்கம், வேலூர் மார்க்கெட்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை வாழ்த்த அனைவரும் வாருங்கள். வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்.
வணிகர் சங்க தலைவர் எல்கேஎன்பி வாசு அவர்களே மற்றும் அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர், ஒரு ஆத்மார்த்தமான உழைப்பிற்கு சொந்தக்காரராக அறியப்பட்டிருக்கிற என்னுடைய நண்பர் தசரதன் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய காரியகர்த்த சொந்தங்களே மற்றும் மாவட்ட அனைத்து வணிகர் சங்க தலைவர் இரா ஞானவேல் அவர்களே மற்றும் அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, நேதாஜி மார்க்கெட் பல்பொருள் அங்காடி சங்க தலைவர் சி கே ஜி வினோத் விஜயகுமார் அவர்களே மற்றும் அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, மாநகராட்சி வணிகர் சங்க தலைவர் மரியாதைக்குரிய பிச்சாண்டி அவர்களே, ஆர் எஸ் எஸ் பேரியக்கத்தினுடைய விபாக் சங்க சாலக்காக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நண்பர் ஜெகதீசன் அவர்களே மற்றும் இந்த விழா ஏற்பாட்டு இந்த விழாவை தேனியை போல சுறுசுறுப்பாக ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய நண்பர் சுனில் அவர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக், வீரத்திற்கு பெயர் போன வேலூர் மண்ணில் பராக்கிரமத்திற்கு பெயர் போன நேதாஜியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத தேசம் முழுவதும் சுதந்திரத்திற்கான ஒரு வித்து எங்கிருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில தான் ஆரம்பிக்கும். எல்லா நிகழ்வுகளும் முதல் இந்திய விடுதலை போர் என்று வர்ணிக்கப்படுகிற நிகழ்வு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற சிப்பாய் கலகம். ஆனால் அதற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் இங்கு வேலூர் சிப்பாய் கலகம் என்பதுதான் இந்திய பாரத தேசத்தின் விடுதலைக்கான முதல் வித்தாக இருந்தது.
நம்முடைய மார்க்கெட் தலைவர் பேசும்போது அருமையா ஒரு விஷயம் சொன்னார். நான் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா கேட்டேன். இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்திற்கு பிறகு இந்த மார்க்கெட்டிற்கு பெரும் பெரும்புகழ் கொண்ட நம்முடைய பெருந்தலைவர் நேதாஜி அவருடைய பெயர் வைக்கப்படவில்லை. அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே இங்க இருக்கிற வியாபாரிகளால் சேர்ந்து நேதாஜி அவர்களுடைய பெயர் வைக்கப்பட்டிருந்தது என்று சொன்னால் இங்கு இருந்த வியாபாரிகள் எவ்வளவு தேசப்பற்றோடு, எவ்வளவு விழிப்புணர்வோடு இந்த தேசத்தினுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றை அன்றே அறிந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும்.